மெய்பொருள் காண்பது அறிவு. நம்ம மனித உடல் அறுபத்தஞ்சு சதவீதம் நீரால் ஆனது அப்படின்னு நமக்கு தெரியும், நம்ம படிச்சிருக்கிறோம். இந்த நீர் அப்படிங்கிறது உடல்ல ப பல பரிமாணங்கள்ல இருக்கு. எடுத்துக்காட்டுக்கு பார்த்தோம் அப்படின்னா ரத்தம், கண்ணீர், நம்மளுக்கு ஆண்களுக்கு இருக்கக்கூடிய விந்து, ஆஹ் எச்சில், இந்த மாதிரி பல பரிமாணங்கள்ல இருக்கு. சரி, இந்த நீர் திரவங்கள் எல்லாமே சேர்ந்துதான் நம்மளுடைய உடலை இயக்கிக்கிட்டு இருக்கு அப்படின்னு நம்ம முன்னாடியே பார்த்துருக்கிறோம். வெப்பமும் குளிர்ச்சியும் உடம்பை இயக்குதுன்னு பார்த்தோம் இல்லையா? அதுல இந்த குளிர்ச்சி அப்படிங்கிறது இந்த மாதிரியான நீர்த்தன்மைகளை தான் நம்ம குறிக்கிறோம். இந்த நீர்ல ஏதோ ஒரு ஏற்றத்தாழ்வு ஏற்படுது. ஃபார் எக்ஸாம்பிள், ரத்தத்தினுடைய அளவு குறையுது, இல்லை ரத்தத்துல உடைய அளவு அதிகரிக்குது, இல்லை எச்சிலினுடைய அளவு குறையுது. இந்த மாதிரியான விஷயங்கள் நம்ம உடம்புல நடக்கும் பொழுது நமக்கு இண்டிகேஷன்ஸ் காமிக்கும். அதை அலட்சியப்படுத்தும் பொழுது நோயாக மாறும். சரி, இந்த நீரை பத்தி பேசுறதுக்கும் நம்மளுடைய தலைப்புக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு அப்படின்ற ஒரு கேள்வி வரும். அந்த சம்பந்தத்தை பார்த்துடலாம். இந்த உலகத்துல இன்னைக்கு இருக்கக்கூடிய நாகரிக உலகத்துல, வேகமான உலகத்துல நாற்பது வயசு தாண்டிட்டோம் அப்படின்னாலே மூட்டு வலி வந்துடுது, ஜாயிண்ட் பெயின்ஸ் வருது, ஷோல்டர் பெயின் வருது, பேக் பெயின் வருது. அதாவது இந்த மூட்டு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அதிகமான அளவுல வந்துகிட்டு இருக்கு. இதற்கான காரணம் என்ன? இந்த உடம்புல இருக்கக்கூடிய பல்வேறு திரவங்கள் பல்வேறு உறுப்புகள்ல இருந்து கிடைக்குது. ரத்தம் நமக்கு கல்லீரல்ல இருந்து கிடைக்குது, கண்ணீர் நமக்கு இருதயத்துல இருந்து இருக்கு, எச்சில் நமக்கு சிறுநீரகத்துல இருந்து கிடைக்குது. இந்த மாதிரி இந்த ஜாயின்ஸுக்கும் நமக்கு ஒரு திரவத்தன்மை வேணும். எப்படி நம்ம மெஷின்லலாம் கிரீஸ் போட்டு ஃப்ரிக்ஷன் வராம பயன்படுத்திக்கிறோமோ அதே போல இந்த ஜாயின்ஸுக்கும் நமக்கு ஃப்ரிக்ஷன் தேவை, லூப்ரிகேஷன் தேவை. இந்த லூப்ரிகேஷன் நமக்கு எங்க இருந்து கிடைக்குது? இந்த உடல்ல இருக்கக்கூடிய பெருங்குடல் பகுதி இருக்கு இல்லையா, மலக்குடல் நம்ம சொல்லக்கூடிய அந்த பெருங்குடல் பகுதியிலிருந்து ஒரு விதமான திரவம் நமக்கு கிடைக்கும். அது ரொம்ப லீஸ்ட் குவாலிட்டி ஆஃப் ஃப்ளூயிட். இந்த உடம்புல பல்வேறு திரவங்கள் இருக்குன்னு பார்த்தோம். அதுல லீஸ்ட் குவாலிட்டி அப்படிங்கிறது இந்த பெருங்குடல்ல இருந்து கிடைக்கக்கூடிய ஒரு கிரீஸ். அந்த கிரீஸ் நம்மளுடைய மூட்டுகள்ல போய் சேரும் பொழுது நமக்கு ஃப்ரிக்ஷன் இல்லாமல் லூப்ரிகேட் ஆகி ஈஸியா செயல்பட முடியும். இன்னைக்கு நம்ம கான்ஸ்டிபேஷன் பிரச்சனை நிறைய பேர் ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த கான்ஸ்டிபேஷன் பிரச்சனை, சரி இன்னைக்கு டாய்லெட் போகல அப்படின்னா சரி நாளைக்கு போய்க்கலாம், நாளைக்கும் போகல, சரி வயிறு தொந்தரவு இல்லை நாளானைக்கு போய்க்கலாம். குடல்ல குடலுடைய நீளம் ஜாஸ்தி அப்படிங்கிறனால it can contain lot of motion. அந்த எக்ஸ்கிரீஷன் வந்து நிறைய வந்து கண்டெயின் பண்ணிக்கும். ஆனால் அது தவறான ஒரு விஷயம். நம்ம அதை அன்றாட வெளியேற்றிக்கிட்டே இருக்கணும். இப்படி நம்ம கான்ஸ்டிபேஷனை அலட்சியப்படுத்தும் பொழுது மலம் இறுகுதல் அப்படிங்கிறது நடக்கும். அந்த மலக்கட்டுதல், மலம் இறுகுதல் அப்படிங்கிறது எதனால நடக்குதுன்னு பார்த்தோம்னா இந்த திரவ பொருள் பெருங்குடலில் மலக்குடலில் கம்மியாகுவதால். அப்ப கான்ஸ்டிபேஷன் நம்ம கண்டுக்காம விடும் பொழுது நாளடைவில் இது அதிகமாக வெப்பமடைந்து, குடல் வெப்பமடைந்து இந்த கிரீஸினுடைய அளவும் குறைஞ்சிக்கிட்டே வரும் பொழுது நாற்பது வயசுக்கு மேல நமக்கு மூட்டுகளுக்கு கிரீஸ் கிடைக்காம மூட்டு வலி அப்படிங்கிறது வருது. ஸோ இந்த மொட்டை தலைக்கும் முழங்காலுக்கும் முடிச்சுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதே போலதான் இந்த விஷயமும்.
க பெருங்குடலுக்கும் அதாவது மலக்குடலுக்கும் மூட்டு வலிக்குமான சம்பந்தம், இது மாதிரியான பல விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்படுறவங்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதை பற்றின உடலியல் பற்றின விஷயங்களும் உளவியல் பற்றின விஷயங்களும் பிரத்யேகமான வகுப்புகள் நம்ம எடுத்துக்கிட்டு இருக்கோம். அதை பற்றின விவரங்களும் நான் டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். வேணுங்கிறவங்க நம்மளுடைய நம்பர்ஸ்க்கு கான்டாக்ட் பண்ணி தொடர்பு கொண்டு அந்த கிளாஸில் ஜாயின் பண்ணிக்கங்க, பயன்பெறுங்க. நன்றி.